அகில இந்திய வானொலி சென்னை சினிமா நேரம். நாள் எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி மூன்று. படம் நெஞ்சில் ஓர் ஆலயம். கவியரசர் பாடல் சொன்னது நீதானா. எனது கவிதை. அறுவை சிகிச்சையில் அன்பே இறந்தால் மறுமணம் செய்து கொள் மானே, வெறுப்பின்றி சொன்னான் கணவன். துணைவி துடித்து விட்டாள். சொன்னது நீதானா சொல் என்றே உள்ளம் குமுறினாள். வேதனையின் வெள்ளம் இதோ. சொன்னது நீதானா சொல் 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 என் உயிரே. சொன்னது நீதானா சொல் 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 என் உயிரே. சம்மதம் தானா ஏன் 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 என் உயிரே, ஏன் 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 என் உயிரே. சொன்னது நீதானா சொல் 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 என் உயிரே. இன்னொரு கைகளிலே யார் யார் நானா, என்னை மறந்தாயா? ஏன் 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 என் உயிரே, ஏன் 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 என் உயிரே. சொன்னது நீதானா. மங்கள மாலை குங்குமம் யாவும் தந்ததெல்லாம் நீதானே. மணமகளை திருமகளாய் நினைத்ததெல்லாம் நீதானே. என் மனதில் உன் மனதை இணைத்ததும் நீதானே. இறுதி வரை துணையிருப்பேன் என்றதும் நீதானே. என்று சொன்னது நீதானா சொல் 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 என் உயிரே. தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே விழலாமா? தெருவினிலே விழுந்தாலும் வேறோர் கை தொடலாமா? ஒரு கொடியில் ஒரு முறைதான் மலரும் மலரல்லவா? ஒரு மனதில் ஒரு முறைதான் வளரும் உறவல்லவா? என்று சொன்னது நீதானா சொல் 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 என் உயிரே.